பள்ளத்தூர் பின்சாரதி நேசமணி அணி எங்கிருந்தாலும் 9ஆம் நம்பர் சீட்டு பொய்யவயம் ஸ்ரீ முத்துக்கருப்பூர் மாட்டுக்கு மாடு ஓட்டணுமா இங்க வாங்க. சத்தியவான் அங்க போவ
உதவி கண்காணிப்பாளர் துணையை பார்த்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தண்டாமலை கே நாராயணசாமி காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் இந்த பந்தயத்தை நடத்தி வைப்பார்கள் என்பதை துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கவனம். அடுத்த செட்டுக்கு 17 15 அண்ணன் தேன் சீட்டு மாடு போட்டுக்கலாம். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக சென்ற மங்கலம் பைரவி மகாவர்த்தினி. ஆறாவதாக குண்டேதல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் தயாராட்சியார். இன்னைக்கு போராட்டம் இந்த அவரோட தான் இருக்கு. தற்போது முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை, வெண்ணாமுனை பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகோ நீலகண்டன்.
மீண்டும் முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாத்திய கொடி சாமியாடி சேர்வை அண்ணாமலை கம்பளி தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம். இரண்டாவதாக வெட்டக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. கார்போர்ட் லேசா அண்ணே சுட்டுக்கார ஓரமாய் பாடிக்கிறேன் மாடு சைடுல. மூன்றாவதாக குண்டேந்தல் பட்டி காரு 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 இன்பண்ணே கவனம். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். ஐந்தாவதாக குப்பத்தேவன் சங்குமா முனி வேல்வரை ஐந்து தோம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan. ஆனல் பறக்குது. ஆறாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர். தற்பொழுது முதலாவதாக பூக்கொள்ளை மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கோட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். வீரர்களுக்கு கவனம். நீங்க என்ன அராஜகம் பண்றீங்க? படிக்கிறேன்னா குறுக்கு புதிய உங்களுக்கு. நான்காவதாக தற்போது வெண்ணாமொழி பம்பளி. ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி. இன்னும் 4 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடக்கூடாது. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இன்னும் 4 செட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை தானே, என்ன பண்ண போற வீட்டுல போய். மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக சபரிமலை கருப்பர்துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்பளி தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம். மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்கரா முனி. தற்போது நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sankara Muni. ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தித்தேவன் லயாநாச்சியார். ஆறாவதாக அம்மன் பேட்டை. தற்போது ஆறாவதாக அம்மன் பேட்டை உஷா ராணி நினைவாக மனோகரன். ஏழாவதாக பொய்கை வயல் திரு முத்த கருப்பர். அதாவது இந்த பந்தய விழா எப்படின்னா, எத்தனை பந்தயங்கள் நடந்தாலும் தொடர்ந்து நடந்தாலும் நவக்குழந்தை பந்தயத்திற்கு ஆண்டுதோறும் சிறந்த முறையில அதிகமான மாடு சேர்ந்து நல்ல ஒரு பேரை வாங்கிட்டாங்க மாவீரன் இளைஞர் நற்பணி மன்றம். இந்த பெருமை ஒண்ணுமே போதும், வேற எதுவும் வேண்டாம். நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த மாடு எல்லாமே. மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். கவனமா ஓட்டிக்கிறணும். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து பேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sangamamuni. நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி. ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயானாச்சியார். குடிக்கு 1000 5 பரிசு இருக்கு.
மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேகம் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூப்பள்ளி காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன். மூன்றாவதாக சபரிமலை கருப்பர், மூன்றாவதாக சபரிமலை சாட்டியக்குடி சாமியாரி சேர்வை வெண்ணாமலை பண்புலி தொண்டைமான் நேர்ந்தல் கருப்பையா அம்பலம். நான்காவதாக வேல்வரை 5 வேந்த காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kuppathevan Sangamamudi. ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். கொடி வந்துருச்சு, ஓட்டிக்கிறீங்க. 1001 சிறப்பு பரிசு, கொடி பரிசு, கொடிக்கு 1000. மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். இதுலையா உள்ள ரைட்டு உள்ள விட்டுருவியாப்பா. நிக்கிறவங்க தள்ளிக்கிறதுக்கு நாங்க போயிடுறோம். மாடு அண்ணே வருஷம் அடிக்கிறேன். அண்ணே பச்சை கொடி வந்துருச்சு, எல்லாரும் வருஷம் அடிக்கிறேன்னு. ஏன்னா கொடி கொடுக்கறவங்க கவனம் மாட்டிக்கிடுவாங்க. எல்லாரும் வருஷம் விட்டுங்க. நான் இப்ப பையன் திருப்ப அம்மா பின்னாடி இருக்கிற ஐயா உள்ள மாறி.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, உள்ள போயிடாதீங்க. எங்க போறீங்க?
வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஆசையா மோகுவா அரிமளத்தை சார்ந்த சலீமா, 18ஆம் குடி இந்துவா. மீண்டும் முதலாவதாக குண்டேந்தல் பட்டி தற்போது கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். மூன்றாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமலை பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 4 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமலை பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டிக்காடு அபிஷேக மகிழன். பைக் வாங்க, பைக் குடியாந்துருங்க, வீடியோ வேணும், மாடு ஓட்டுறாங்க, அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. பெரஸ் மட்டும் எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க, பெரிய ரோடு. நான்காவதாக பூக்கொல்லி காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். புதுப்பட்டி ஆசையா, எட்டிச்சேரி மோகுவா, அரிமளத்தை சார்ந்த கலீமா, 18ஆம் குடி இந்துவா. 4 பேரும் ஓட்டுங்க. அவர் இவரை ஓட்டுகிறேன், இவர் அவரை ஓட்டுகிறேன், ஓட்டுங்க. 4 காரை சேர்ந்து.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு பூக்கொள்ளை இரண்டாம் மொழிக்காடு இணைந்து பூக்கொள்ளை மனக்குட்டை நினைவாக காளிமுத்து கோணார் நினைவாக வெட்டீஸ்வரர். மீண்டும் முதலாவதாக வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணி வெட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மொழிக்காடு காளிமுத்து கோணார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. இது வரேன்டாப்பா சின்னவரகாட்டுக்கு. மொத்தம் 4 மாதம் தனியா. மீண்டும் முதலாவதாக வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் விக்ராந்த். இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மொழி காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு சரி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி. 4 மாடு தனியா. முதல் மாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மொழி காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். தற்போது இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். எம்மா எம்மா நில்லுமா, இந்தாமா ஓட்டு வந்து கூடாது, நில்லு. மாடு போனதுக்கு அப்புறமா குறுக்க வந்துடுவாங்க, பட்டிகளுக்கு கவனம். மூன்றாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மொழி காடு, இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி, முதலாவதாக வெட்டிக்காடு. நான்காவதாக சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி.
அங்கிட்டு போங்க, பாத்துக்கிட்டு நிப்பாட்டாதீங்க.
மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயான் நாச்சியார். மூன்றாவதாக அப்பா மாடு தொடர்ச்சி ஓட்டிக்கங்க நல்லா. மூன்றாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மணிக்காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டி. நான்காவதாக சபரிமலை கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மணிக்காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக சபரிமலை கருப்பர்துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமலை பம்பனை. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயாநாச்சியார். புறமாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. பாலம் கவனம், மாடு வழுக்கும் கவனம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயாநாச்சியார்.
அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள் என்ன
முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். 1 2 மாடு தனியா. முதமாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி.
மாடு ஆமா 4 மாடு
இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் மெக்ரான்.
இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். 1 2 மாடு தனியா போட்டுக்காடு. முதமாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். முதமாடு வெட்டுக்காடு கொட்டாணிப்பட்டி, இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி.
கொடுத்துருக்கீங்களா?
தஞ்சை மாவட்டம்
நம்பர் 12 அலைநேபுரம் எஸ்சி ஆண்டனி ஸ்ரீ அக்னி வீரனார் துறை முத்தக்குடி ஆனந்த ராமையர் கொத்தலா நினைவாக.
மாடு கண்டுபிடிங்க.
யாரும்